இன்றைக்கி நான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்க பிரேக்ஃபாஸ்ட் ஸ்பெஷல் டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க Elanji. இதை வந்து முட்டைப்பாலாடைன்னு கூட சொல்லலாம். கேரளாக்காரங்க இந்த டிஷ்ஷை வந்து அடிக்கடி செய்வாங்க. அவங்களோட பாரம்பரிய டிஷ்ஷாக கூட இது இருக்குது. செய்யறதுக்கு ஒரு ஜாரில் அறுத்து வச்சுருக்கிற ஒரு பவுல் தேங்காய், ஒரு அஞ்சு ஏலக்காய் போட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு திருப்பு திருப்பி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. ஃபுல்லாக அரைஞ்சிடக்கூடாது. அப்படியே ஓரமாக வச்சுட்டு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் நெய், முந்திரி, திராட்சை, இது அளவு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இது ஒரு அளவுக்கு ப்ரௌனிஷ் கலரில் வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் அதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பிஞ்சு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே ஸ்வீட்டில் உப்பு ஆட் பண்ணிங்கன்னா அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மூணு டீஸ்பூன் சர்க்கரை போட்டுட்டு அது உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே ஒரு லைட் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி அதை ஓரமாக வச்சுட்டு இன்னொரு ஜாரில் ஒரு கப் மைதா, ஒரு மூணு ஸ்பூன் அளவு அரிசி மாவு, உங்ககிட்ட இருக்கிறதுலையே சின்ன ஸ்பூனாக எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சர்க்கரை, ஒரு பிஞ்சு உப்பு, ஒரே ஒரு சின்ன வெங்காயம், ஒரு முட்டை, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு பேட்டர் வர மாதிரி அரைச்சிட்டு வந்துக்கோங்க. இந்த மாதிரி பதம் இருக்கணும். பேட்டரில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு தோசை மாதிரி ஊற்ற ஆரம்பிக்கலாம். இப்போது அடுப்பில் பேன் வச்சு தோசை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நிறையா ஊற்றணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக ஊற்றினா போதும். அது நல்லா வெந்தக்கப்புறம் திருப்பி போட்டு தோசையை எடுத்து நீங்கள் தட்டு இல்லைன்னா வெஜிடபிள் கட்டர் எதில் வேணாலும் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருந்த தேங்காயை உள்ளுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணி இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி சுட சுட வந்து உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் டெய்லி ஒரே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் தட்டில் கொண்டு வந்து வச்ச நிமிஷமே காணாமல் போயிடும். எப்போவுமே கஷ்டப்பட்டு சமைக்காமல் இஷ்டப்பட்டு சமைச்சு பாருங்களேன், பிடிக்காத டிஷ்ஷஸ் கூட ஃபேவரட் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் தட்டிடுங்க. மறுபடியும் நான் உங்களோட புது வீடியோவில் சந்திக்கிறேன். டாடா, பாய்.